தேர்தல் முடிந்தவுடன் 5ஆம் தேதி ஈரோடு தேர்தல் முடிந்தவுடன் சீமான் அவர்கள் கைது செய்ய தமிழக போலீசார் திட்டமிட்டிருப்பதாக எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள். கதிரானந்த் கூடிய விரைவில் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எனினும் சமீப காலத்தில் நரேந்திர modi கூட செங்கோட்டையிலிருந்து உரையாற்றும் பொழுது கூட காமன் சிவில் கோட் என்று சொன்னார், CCC என்று சொன்னார். அந்த பின்னணியில் பார்த்தால் இப்பொழுது வக்ஃப் போர்டு என்பது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆ ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்தே. நமஸ்தே விஜய்.
நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்கேன். உடல்நிலை காரணமாக மிகவும் குளிர் வேற, இப்ப பாருங்க நல்ல ஷால்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். இருப்பினும் தங்களுடைய தொலைபேசி அழைப்பிற்கு நேற்று வர முடியாமல் போவதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இது வரைக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் கூட மிஸ் பண்ணது கிடையாது விஜய் சின்னசாமி கிட்ட நாரதர் மீடியா நேயர்களுக்கு. இருப்பினும் என்னுடைய துணைவியாருடைய உடல்நிலை சரியில்லை, என்னுடைய உடல்நிலை சரியில்லை. இதனாலும் நாம் இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக 2-3 முக்கிய செய்திகளையும் நான் குறிப்பிட்டு தாங்கள் கூறிக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி தென்னாடுடைய சிவனை போற்றி என்று சொல்லி சில தேவதைகளையும் கிராம தேவதைகளை எல்லாம் வழிபட்டு கம்பராமாயணத்தில் கம்பன் முதல் பாசுரத்தை எழுதினான். செய்யுள் என்று சொல்லுவார்கள். கம்பராமாயணத்தை கரைத்து கொடுத்தவர் என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார். அவர் பெரிய கம்பன் அடிப்பொடி என்று சொல்லுவது 1967, 68, 69, 70. அப்பொழுதிலிருந்து நான் கம்பராமாயணத்தில் ஈடுபட்டிருக்கிறேன். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று சொல்லி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை ஒழித்து காப்பான் என்று ஹனுமானை தரிசித்து இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம். நம்ம இந்து மதமும் சரி, கடவுள் பக்தியும் சரி, மிக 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 முக்கியமானது. நாம் இருவரும் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் வருடத்தில் ஒருவேளை ஈவி ராமசுவாமி நாயக்கர் உயிரோடு இருந்திருந்தால் சீமானை பிடிச்சு ஒரு கிள்ளி கிள்ளி எழுந்திருப்பார். அந்த தேச விரோத சக்திகளுக்கெல்லாம் தலைவராகவும் கடவுள் எதிர்ப்புக்கு தலைவராகவும் இருந்த அந்த ஈவி ராமசுவாமி நாயக்கர் ஆங்கிலத்தில் சொல்வார்களே, he will turn in his grave. இப்பொழுது தன்னுடைய சமாதியிலோ தாம் உறங்கும் இடத்திலோ திரும்பி படுத்துக் கொள்வார். காரணம், அப்பேற்பட்ட பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழகத்திற்கு ஈவி ராமசாமி நாயக்கருடைய அந்த பேச்சுகள் இப்பொழுது மிக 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 சூடாக இருப்பதனால் தேர்தல் முடிந்தவுடன் 5ஆம் தேதி ஈரோடு தேர்தல் முடிந்தவுடன் சீமான் அவர்கள் கைது செய்ய தமிழக போலீசார் திட்டமிட்டிருப்பதாக எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்.
ஜி, நானே கேட்கலான் இருந்தேன், இந்த சீமான் பெரியாரோட விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை முடிச்சே வச்சிட்டீங்க. அதனால் அடுத்தது நம்ம போயிடலாம் ஜி. இந்தியாவிலேயே முதன் முதலாக உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்துகிறது பாஜக அரசாங்கம். இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
உத்தராகண்ட் என்ற அசம்பிளியில் சென்ற தேர்தல் முடிந்தவுடனே தேர்தல் வாக்குறுதியாக இருந்து அந்த வாக்குறுதிக்கு முன்னதாக அடைக்கலமாக தேர்தல் அறிக்கையில் பாஜக கூறியதன் பின்னணியில் ஒரு மிக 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 முக்கியமான கருத்தை பாஜக அகில இந்திய அளவிலும் அதை அமல்படுத்தக்கூடிய அளவிற்கு உத்தராகண்ட் அதை முன் தள்ளிவிட்டது. அதாவது UCC push பண்ணிவிட்டது. அந்த தாமி என்று சொல்லக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு புஷ்கர் தாமி அவருக்கு பாராட்டுதல்களை தெரிவித்து வரக்கூடிய நாட்களில் அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களும் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் கூட இது மாதிரியான சட்ட திருத்தங்களை உத்தரப்பிரதேசத்தில் உத்தராகண்ட் மாடலில் வரும் என்று யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்கிறாரே, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் UCC uniform civil code prime minister Narendra Modi கூட செங்கோட்டையிலிருந்து உரையாற்றும் பொழுது கூட காமன் சிவில் கோட் என்று சொன்னார், CCC என்று சொன்னார். அந்த பின்னணியில் பார்த்தால் இப்பொழுது வக்ஃப் போர்டு என்பது ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்டது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மூலமாக. அதற்கும் இடையே இந்த UCC வந்துவிட்டால் இந்தியாவில் பல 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 இடங்களில் ஒரே ஒரு ஒரு சிறுபான்மையிற்கு ஒரு சட்டம், பெரும்பான்மையிற்கு ஒரு சட்டம் என்று இருக்கக்கூடாது. திருமண வயதும் அதற்கு தவிர நிலம் நீர் வைத்திருப்பதில் கூட ஒரு தலைகீழான ஏற்பாடுகள் இருந்தது இதுவரையில். ஆனால் உத்தராகண்டில் இனி யார் நிலமானாலும் பெண்களுக்கும் உரிமை நாம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி அடுத்த கேள்விக்கு போகலாம். இருப்பினும் உத்தராகண்ட் என்று சொன்னவுடன் தாமி அவர்களுக்கு அவருடைய ஒரு தலைமைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. பாஜக மிக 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 ஊடகங்களும் சரி கேட்டுக்கொண்டிருந்தால் எப்படி ஈவி ராமசாமி நாயக்கருடைய பெயரை அழுக்கப்படுத்தியதன் மூலமாக திராவிடம் என்பது 2026க்கு பிறகு இருக்காமலே போகிவிடும் என்ற கூட ஒரு சித்தாந்தம். UCC implementation கண்களை திறந்து முடியும் என்றுதான் என்னுடைய கருத்து.
ஜி, நம்ம அடுத்ததாக பார்க்கும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து குறிப்பிட்டு இருக்கிறார், ஆம் ஆத்மி என்பது அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, புதிய விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறாரு. சட்டவிரோதமாக வருமானம் ஈட்டும் கட்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டெல்லி அரசியல் என்பது, டெல்லி தேர்தல் என்பது சூடு பிடித்து விட்டது. ஹரியானா, குறிப்பாக மகாராஷ்டிராவிற்கு டெல்லி சூடு பிடித்தது காரணம் இந்த வெற்றி அமோக வெற்றியாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவது அந்த AAP Aam Aadmi party என்பதற்கு பல வர்ணனைகளை சொல்லி இருக்கிறார்கள். காங்கிரஸ்காரர்கள் சொல்வதை கேட்டால் மிக மிக கேலியாக இருக்கும், கிண்டலாக இருக்கும், எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு இருக்கும். AAP என்பது அராக் ஆல்கஹால் பார்ட்டி என்று காங்கிரஸ்காரர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அமித்ஷாவோ அராஜகத்தா என்றும் அனார்கிஸ்ட் என்றும் சொல்லுகிறார் ஆம் ஆத்மி கட்சி. அவ்வளவு கீழ்த்தனமாக, மட்டத்தனமாக, மடத்தனமாக ஆம் ஆத்மி கட்சி நடந்து கொண்டது கடந்த பல ஆண்டுகளாக. காரணம், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல சாராய வியாபாரிகளுடன் கைகோர்த்து பல பணம் அடித்து அதன் மூலமாக கோவாவிலும் ஹிமாச்சல் பிரதேசத்திலும் பஞ்சாபிலும் பணத்தை எள்ளி எள்ளி அள்ளி அள்ளி விட்டார்கள். அதனுடைய வீச்சு தான் இன்று ஆம் ஆத்மி கட்சி அம்போ என்று ஆகிவிட்டது. ஆம் ஆத்மி கட்சி அம்போ கட்சியாக ஆகிவிட்டது. அது வரக்கூடிய பொது தேர்தலில் 2025 ஒரு சரித்திரம் படைக்க இருக்கிறது டெல்லி. 30 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சிக்கு வரக்கூடிய நிலவில் களம் சூடாக இருக்கிறது. தேர்தல் 5ஆம் தேதி, முடிவு 8ஆம் தேதியாக இருந்தாலும் நாட்களுக்கு முன்பே நாம் பேசுவதில் ஒரு கணிப்பு என்று கேட்டால் பாஜகவிற்கு முதலிடம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. இன்னும் வரக்கூடிய 8 நாட்களில் தேர்தல் நரேந்திர modi மூலமாகவும் பல யோகி ஆதித்யநாத் மூலமாகவும் உற்சாகம் வந்துவிட்டால் பாஜக வெற்றி உறுதி என்பதுதான் என்னுடைய யதார்த்தமான முடிவு. விஜய்,
திமுக எம்பியாக இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவர்களோட இடத்துல 14 கோடி ரூபாயை பறிமுதல் செய்திருக்கிறது இடி அமலாக்கத்துறை. அது மட்டுமல்லாமல் அவரிடம் விசாரணையையும் நடத்தி முடித்து இருக்கிறது. இதே சூழலில் திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவரோட சொத்துக்களையும் முடக்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. என்ன நடந்துட்டு இருக்கு?
அமலாக்கத்துறை என்பது பல ஊழல்களை வெம்பலப்படுத்திவிட்டது தமிழகத்தை பொறுத்தமட்டில். 8 திமுக எம்பிக்கள் அமலாக்கத்துறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இன்க்ளூடிங் தயாநிதி மாறன், ஜெகத் ரக்ஷகன் போன்றவர்கள் எல்லாம். இருப்பினும் கதிர் ஆனந்தனுடைய தகப்பனார் துரைமுருகன் அவர்களும் இந்த இடியில் மாட்டிக்கொண்டு விட்டார் மன குவாரி கொள்ளையில். கதிர் ஆனந்த் கூடிய விரைவில் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எனினும் சமீப காலத்தில் துரைமுருகனுடைய நடவடிக்கைகளும் சரி, பேச்சுகளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இல்லை என்றாலும், நரேந்திர modi க்கு எதிராக இல்லை என்றாலும், அவர் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலை நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நமஸ்கார்.